நீங்க வித்தியாசமா சேகுவாரா ட்ரெஸ் போட்டு வந்தீங்க, எதுக்காக அது மாதிரி வந்துருக்கீங்க?
நான் எப்பவுமே இவரோட உடையில தான் இருக்கேன். நான் பொது சேவை பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் திருச்செங்கோடு தொகுதி, அந்த தொகுதியிலிருந்து தான் வந்துட்டு இருக்கு வந்திருக்கிறேன். இப்போ வந்து நம்ம நாமக்கலுக்கு தான் வந்திருக்கிறாரு, அவரை பார்க்க தான் வந்திருக்கிறோம். மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவரை நோக்கி தான் வந்துகிட்டு இருக்கிறோம். இப்போ புரட்சிகரமாக நான் ஏன் சேகுவாராவை இவருக்கு இது பண்ணியிருக்கிறேன்னா, அவர் ஒரு சமூக போராளி. எந்த நாடு அடிமைக்கட்டு அடிமைப்படுத்தி இருக்கோ அந்த நாடு வந்து என் தாய்நாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் இப்போ நடக்கிற புரட்சி இது கியூபா புரட்சின்னு புதுசு புதுசாக இருக்கும். நான் சொல்கிறது வந்து வரலாற்றுக்கு மிக்க வரலாறு திரும்புகிறது சொன்னார் இல்லைங்களா, அதுதாங்க இப்போ அண்ணா அவர்களோட இதுவும் எம்ஜிஆர் அவர்களோடதும் இப்போ வரலாறு திரும்புது. இன்னொரு வரலாறு இருக்கு, கியூப புரட்சி. அந்த கியூப புரட்சி வந்து பார்த்தீங்கன்னா படித்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு சார்ந்தவங்களுக்கு அதை பற்றி தெரியும். இந்த கியூப புரட்சி என்ன அர்த்தம்னா, அங்கே இருக்கிற நாட்டு மக்களை வந்து பாடிட்டா பாடிஸ்டா அரசை வந்து எதிர்த்து மக்களே போர் தொடுத்தாங்க.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay யை பார்ப்பதற்கு சேகுவாரா.
அதுதாங்க இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இப்போ மக்களே எல்லாருமே நடக்கிற தமிழ பிரச்சனையை வந்து இப்போ வந்து நம்ம முன்னிறுத்தி இப்போ பாடிஸ்டா அரசை எப்படி அந்த பொதுமக்களை எதிர்த்தாங்களோ அதே மாதிரி பொதுமக்கள் எல்லாமே சேர்ந்து இந்த திமுக அரசை எதிர்க்கிறாங்க. நான் இங்கே வந்தது அதே மாதிரி அவர் ஒரு வரலாற்றை சமைக்க இது பண்றாரு, அதுக்கப்புறம் இவர் தான் தலைவர் தான் இது பண்றாரு. அதே மாதிரி சமூக நீதியா எல்லா எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. இதுவே தொகுதி வரியா போனா பல பிரச்சனைகள் இருக்கு. இதுவே உங்களுக்கெல்லாம் இப்போ முன்னுதாரணமா ஒரு விஷயம் சொல்றேன். நம்ம தினந்தோறும் ஒரு குப்பையை வந்து வீட்டுக்கு வீடு வாங்குறாங்க, அது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா அந்த குப்பை மூலயமா எவ்வளவு பலனடிங்க கோடி கணக்கில் சம்பாதிக்கிறாங்கன்னு யாருக்குன்னா தெரியுமா? யாருக்கும் தெரியாது. அது குப்பை எங்கேயும் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நோக்கி இது பண்றாங்க. அந்த குப்பை மூலமே வருடம் கோடி கணக்கில் பணம் வந்துகிட்டு இருக்கு கவர்மெண்ட்டுக்கு. அந்த பணம் வந்து கணக்கிலே வராம இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி விஷயத்தை நான் எப்படி இப்போ முன்னெடுத்து நான் வந்துகிட்டு இருக்கணும், அதை மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இனிமேல் நம்ம வந்து தமிழக வெற்றிக்கு சார்பாக நிறையா இது மாதிரி தொகுதி வரியாகவும் போகும்பொழுது நிறைய விஷயங்கள் நீங்கள் இன்னும் பார்ப்பீங்க.